நாஸ்கா கோடுகள் என்பது பெரு நாட்டில் உள்ள நாஸ்கா பாலைவனத்தில் அமைந்துள்ள பெரிய அளவிலான புவி வடிவங்கள். இவை பல்வேறு வடிவங்களில், அதாவது விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் மற்றும் மனித உருவங்கள் போன்ற வடிவங்களில் காணப்படுகின்றன. ஆனால் அவை மத சடங்குகளுக்காக அல்லது வானியல் நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. நாஸ்கா கோடுகள் கிமு 500 முதல் கிபி 500 வரை உள்ள காலகட்டத்தில் நாஸ்கா மக்களால் உருவாக்கப்பட்டன. இந்த கோடுகள் மிகவும் பெரியவை, அவற்றை வானத்தில் இருந்து மட்டுமே பார்க்க முடியும். கோடுகளை உருவாக்க நாஸ்கா மக்கள் பாலைவனத்தின் மேற்பரப்பில் உள்ள பாறைகளை அகற்றி கீழே உள்ள இலகுவான நிற மண்ணை வெளிப்படுத்தினர். நாஸ்கா கோடுகள் ஏன் உருவாக்கப்பட்டன என்பதற்கான பல கோட்பாடுகள் உள்ளன. ஒரு கோட்பாடு என்னவென்றால், அவை மத சடங்குகளுக்காக உருவாக்கப்பட்டன. நாஸ்கா மக்கள் தங்கள் கடவுள்களை மகிழ்விப்பதற்காக அல்லது மழை மற்றும் வளத்தை வேண்டி இந்த கோடுகளை உருவாக்கியிருக்கலாம். மற்றொரு கோட்பாடு என்னவென்றால், அவை வானியல் நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டன.
நாஸ்கா மக்கள் நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களின் இயக்கங்களை கண்காணிக்க இந்த கோடுகளை பயன்படுத்தியிருக்கலாம். நாஸ்கா கோடுகள் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த மர்மமான கோடுகளை பார்க்க வருகிறார்கள். கோடுகளை பார்க்க சிறந்த வழி விமானம் மூலம் செல்வதுதான். விமானத்தில் இருந்து கோடுகளின் முழு அளவையும் மற்றும் அவற்றின் சிக்கலான வடிவமைப்பையும் நீங்கள் பாராட்டலாம். நாஸ்கா கோடுகள் ஒரு மர்மமான மற்றும் புதிரான இடம். இந்த கோடுகள் ஏன் உருவாக்கப்பட்டன என்பது இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. இருப்பினும் அவை பண்டைய நாஸ்கா மக்களின் கலை மற்றும் பொறியியல் திறமைக்கு ஒரு சான்றாகும். நாஸ்கா கோடுகளைப் பற்றி மேலும் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.